எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தேழு, விடையை அடுக்கு குறியீட்டில் எழுதுக. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? மூணின் அடுக்கு அஞ்சு வகுத்தல் மூணின் அடுக்கு எட்டு the whole power மூணின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே அடிமானம் சமமாக இருக்குது. இங்கே அடிமானம் மூணு, இங்கே அடிமானம் மூணு, இங்கே அடிமானம் மூணு. அப்போ எப்படி எழுதணும் பாருங்கள். மூணின் அடுக்கு அஞ்சு வகுத்தல் மூணின் அடுக்கு எட்டு the whole power மூணின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. கீழே இருந்து அடுக்கு மேலே போகும்போது என்னவாகும்னா மைனஸாக மாறும், குறி மாறும். மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறும், ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸாக மாறும். இப்போ மூணின் அடுக்கு அஞ்சு கீழே இருக்க எட்டு மேலே போகும்போது என்ன எட்டாக மாறும்? மைனஸ் எட்டாக மாறும். The whole power five into மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. அஞ்சுலேருந்து எட்டை கழிச்சா எவ்வளவு? மைனஸ் மூணு. மூணின் அடுக்கு மைனஸ் மூணு. எப்படி கழிக்கணும் அப்படின்னா எட்டுலேருந்து அஞ்சை கழிச்சா மூணு, பெரிய நம்பருக்கு முன்னால் என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் மூணு. அஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. மூவஞ்சா அடுக்குக்கு மேலே அடுக்கு இருந்ததுன்னா அடுக்கை வந்து என்ன பண்ணணும்னா பெருக்கணும். மூவஞ்சா பதினஞ்சு. இப்போ மைனஸ் பதினஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுக்குக்கு மேலே அடுக்கு, கோபுர அடுக்குமோ இந்த அடுக்கை என்ன செய்வோம் அப்படின்னா பெருக்குவோம். மூவஞ்சா பதினஞ்சு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பதினஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். அப்போ அடுக்கை கூட்டுதோம். மூணின் அடுக்கு மைனஸ் பதினஞ்சு கூட்டல் மைனஸ், பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். அப்போ மூணின் அடுக்கு மைனஸ் பதினஞ்சு கூட்டல் மைனஸ் அஞ்சு, ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி. அப்போ மூணின் அடுக்கு மைனஸ் இருபது ஆன்சர். அடுத்து இதிலே ரெண்டாவது கணக்கு இருக்குது பாருங்கள். இதே கொஸ்டின்லேயே ரெண்டாவது கணக்கு மைனஸ் மூணு the whole power four into five by three the whole power four. Minus மூணின் அடுக்கு நாலு. மைனஸ் மூணின் அடுக்கு நாலுனா அடுக்கு இரட்டைப்படையாக இருக்கும்போது இந்த மைனஸ் என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ மூணின் அடுக்கு நாலு பெருக்கல் அஞ்சின் அடுக்கு நாலு பை மூணின் அடுக்கு நாலு. இந்த அடுக்கு வந்து ரெண்டுக்குமே சொந்தம், அஞ்சுக்கும் சொந்தம் மூணுக்கும் சொந்தம். இப்போ இது பெருக்கல்ல தானே இருக்கு. அப்போ இதை எப்படி பண்ணுவோம்? மூணின் அடுக்கு நாலு பெருக்கல் அஞ்சின் அடுக்கு நாலு பை மூணின் அடுக்கு நாலு. இந்த இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்குது? அஞ்சின் அடுக்கு நாலு. Okay, thank you.